ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அஜித்குமாரோட கொலை வழக்கை பற்றி தாங்க. இப்போது புதுசாக ஒருத்தர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. நிக்கிதாவும் சிவகாமி அம்மையார் மேலேயும் எஃப்ஐஆர் பதியப்பட்டிருக்கு. இவங்க என்கிட்ட இருந்து வேலை, அரசு வேலை வாங்கி தரதாகவும் இமீடியட்டாக நாளைக்கே வேலை வாங்கி தரதாகவும் சொல்லி காசு வாங்கியிருந்தாங்க. நாங்கள் வட்டிக்கெல்லாம் கஷ்டப்பட்டு காசு வாங்கி சேர்த்து வச்சிருந்த காசெல்லாம் உங்ககிட்ட போய் கொடுத்தோம். என்ன இப்படி பத்து ரூபா நோட்டெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க, எனக்கு அசிங்கமாக இருக்குது இதை கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொன்னதாகவும் சொல்லப்படுது. இன்றைக்கு வரைக்கும் வேலையும் வாங்கி தரல, காசையும் திருப்பி தரல. ரெண்டாயிரத்தி ஆறில் நிக்கிதா அவங்கக்கிட்ட பிஎட் படிக்க வந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. கண்ணீர் மல்க பேட்டியும் கொடுத்துருக்காரு. இந்த கேஸ் எங்கே தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிக்கிதா சொல்கிறது, நிக்கிதாவும் சிவகாமி அம்மையாரும் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. சிவகாமிக்கு வந்து அவங்களோட அம்மாவுக்கு ஏதோ ஸ்கேன் எடுக்கணுமா, அதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ஸ்கேன் எடுக்கிறதுக்காக நகை எல்லாத்தையும் கழட்டி நாங்கள் காரில் பேக் சைடில் வச்சுருந்தோம். ஆந்தி வேலை அவங்க கோயிலுக்கு போகணும்னு சொன்னாங்க, எங்கள் அம்மா சாமி கும்பிட்டு போயிடலான்னு. அதனால் நாங்கள் கோயிலுக்கு போனோம். அப்போ வந்து எங்கள் அம்மானால் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வீல் சேர் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தோம். அப்போ அஜித்குமார் தான் வீல் சேர் கொண்டு வந்து அம்மாவை தள்ளி கொண்டு வந்து கொடுத்தாரு. அதுக்கு ஐநூறுரூபா கேட்டு என்கிட்ட சண்டை போட்டார். ஆனால் கோயிலில் ஃப்ரீயான வீல் சேர் தானே, நீங்கள் எதுக்கு காசு கேட்குறீங்கன்னு அவங்கக்கிட்ட சண்டை போட்டு அவருக்கு வெறும் நூறுரூபா மட்டும் கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய காரை அவர் பார்க் பண்ணிவிட்டு என்னோடய கார் சாவியை ஒரு மணி நேரம் கழித்து தான் கொண்டு வந்து கொடுத்தாரு. என் பணம் அப்போ தான் காணாமல் போயிருக்கும், அஜித்குமார் தான் எடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லி இந்த லேடி சொல்கிறாங்க. ஓகே, இப்போ அஜித்குமாரோட விசாரணைக்கு வருவோம். அவங்க கோயிலில் அஜித்குமார் ஒரு இருபத்தி எட்டு வயதான இளைஞர், கோயிலில் காவலாளியாக வேலை செஞ்சிட்ருக்காரு. அங்கே இருக்க கோசாலையில் ஒரு அஞ்சு தனிப்படையில் இருக்க அஞ்சு காவலர்கள் அவரை அடித்து விசாரிச்சிருக்காங்க. நீ தான் எடு எடுத்தேன்னு ஒத்துக்க, நீ தான் எடுத்தேன்னு ஒத்துக்கன்னு விசாரிச்சிருக்காங்க. அதை அவரோட ஃப்ரெண்டு இன்னொருத்தர் தெரிஞ்சவர் வீடியோ எடுத்து இப்போ அவருக்கு பாதுகாப்பு கேட்டுட்ருக்காங்க. அந்த வீடியோ மூலமாக தான் தெரிஞ்சிருக்கு அவர் செம்மையான அடித்து ஒத்துக்க சொல்லி அடிச்சிருக்காங்கன்னு. ஓகேங்க, இதெல்லாம் போகட்டும். இவங்க ஏன் அஜித்குமார் மேலே எஃப்ஐஆர் போடல? செகண்ட், சிசிடிவி கேமரா எதுவுமே இல்லாத தனி இடத்துல எதுக்கு விசாரிக்கணும்? தேர்ட், இவங்களை காவல் நிலையத்துக்கு கூட்டிகிட்டு போகாமல் கோசாலையிலேயே தனியாக மறைவான இடத்துல விசாரிக்கணும்னு அப்படி என்ன அவசியம் இருக்குது? இதுதாங்க கேள்வி. இதுதான் நீதிபதியும் கேட்குறாங்க. ஏழைகள்னா உங்களுக்கு என்றைக்கு தான் நீங்கள் ஏழைகளை மதிச்சிருக்கீங்க? உங்களுக்கு ஏழைகள்னா அப்படி இதுவாக போச்சா? எதனால் இந்த விஷயங்கள் எல்லாம் இல்லை? அப்படி நீங்கள் சிசிடிவி கேமராலாம் போயிருக்குது வந்திருக்கு, அவங்க போனது வந்தது எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த சிசிடிவி கேமராவில் இருக்க அந்த பதிவை நீங்கள் ஏன் கோர்ட்டில் சப்மிட் பண்ணலை அப்படிங்கிற பல கேள்விகள் எழுப்பியிருக்காரு. அவரோட மாமான்னு சொல்லப்படுற ஒரு உறவினர் அடிக்கும்போது நான் கூட தான் இருந்தேன். மூணு மணிக்கு எனக்கு கால் பண்ணாங்க. நான் மூன்றரை மணிக்கு அங்கே ரீச் ஆகிட்டேன்.
அவரை சொல்ல சொல்லி அடிக்கிறாங்க, என்ன கேட்க சொல்கிறாங்க. நான் போய் அவர்கிட்ட கேட்குறேன், அஜித்குமார்கிட்ட, டே எதா இருந்தாலும் உண்மையை சொல்லிருன்னு சொல்கிறேன். ஆனால் அவன் தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு கேட்டான். அவனால் அதை தவிர்த்து எதுவும் பேச முடியல. அவங்க தண்ணி கொடுத்தாங்க, தண்ணியில் மிளகா பொடி போட்டு தண்ணி கொடுத்தாங்க. அதை குடித்து அவனுக்கு ரொம்ப எரிச்சல் ஆயிடுச்சு. அதுக்காக ரொம்ப அலறி துடிச்சு அவன் தண்ணி கேட்டான். ஆனால் அவன்கிட்ட ஒரு கஞ்சா வாசனை அடிச்சுது. கஞ்சா கொடுத்து தான் அவனை அடிக்க வச்சுருக்காங்க. அதை ஒரு போலீஸாரே சொல்லியிருக்காங்க, என் ட்ரீட்மெண்ட்டே வேறு, ஏன்னா வலிக்கிறத தெரியாமல் இருக்கணும், அவனுக்கு என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக அவனுக்கு கஞ்சா கொடுத்து அடிச்சிருக்காங்க. அதை இவர் தான் காதாலேயே கேட்டிருக்காரு, ஏன் முன்னாடி தான் அவர் சொன்னாருன்னு சொல்லியிருக்காங்க. யார் இந்த நிக்கிதா? இவளுக்காக எதுக்கு ஒரு இளைஞரை கோயில்லையே வச்சு அடிச்சே கொண்டிருக்காங்க? ஆக்சுவலாக அவர் மூச்சு விட முடியாமல் இருந்திருக்காரு. அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு வெளியில் வரும்போது அவர் இறந்துருக்காரு. அப்படி தண்ணி படை அமைச்சு அந்த பையனை அடிக்கிறதுக்கான சாதாரண திருட்டு வழக்கு அவன் எடுத்திருந்தானே வச்சுக்கோங்க. திருட்டு வழக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? இவங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்த அஜித்குமாரை கவனிச்சு விடுன்னு சொன்ன அந்த உயர் அதிகாரி யார்? இதெல்லாம் தாங்க இப்போ கேள்வியாக இருக்குது. அஜித்குமாருக்கு நியாயம் கிடைச்சே ஆகணுங்க. ஃபஸ்ட்டு யார் அந்த நிக்கிதா? அவளே ஃப்ராடு கேஸில் ஒரு எஃப்ஐஆர் இருக்குது. அவர் கண்ணீர் மல்க பேட்டி கொடுத்ததை பார்த்தா எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அவ்வளோ ஃப்ராடு பண்ண ஒருத்திக்காக அவள் உயரதிகாரியெல்லாம் கையில் வச்சுட்டு இவன் தங்கிட்ட எதிர்த்து பேசியிருக்கிறான்னு ஒரே காரணத்துக்காக வேணும்னே இந்த அஜித்குமாரை பழி வாங்குறதுக்காக ஒரு காட்டு காட்டணும்னு கொலை பண்ணியிருக்காங்க. இந்த நிக்கிதாவை எனக்கு தெரிஞ்சு சும்மா விடக்கூடாது. பார்ப்போம் பார்ப்போம் நம்ம விசாரணையில் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் மேலும் இந்த கேஸை பற்றி பேசலாம். Thank you. Tune to Priya.